The bell icon on YouTube and don't miss another update.
ரெண்டு விஷயம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒன்று என்ன அப்படின்னா, ஹவுதி இயக்கத்தை நோக்கி இஸ்ரேல் முன்னேறிச்சு. ஆனால் பின்னாடியே அமெரிக்கா தன்னோட கூட்டணி நாடுகள் எல்லாரையும் அந்த திசைக்கு கொண்டு போக தயாராகிட்டாங்க. ஹவுதியை பொறுத்தவரையும் இஸ்ரேலை நோக்கி ஏவுனார்களா இல்லை அமெரிக்கா, பிரான்ஸ் போன்ற நாடுகளோட போர்க்கப்பல்களை நோக்கி ஏவுனாங்களான்னு சரியாக தெரில. ஏன்னா ரெண்டு போர்க்கப்பல்களும் சுட்டு வீழ்த்திருச்சு. இந்த ஹெவி வெயிட் ரெண்டு பேரை தொடுறதுக்கு ஹவுதிக்கு ஒர்த்து கிடையாது, தொட்டு புண்ணியமும் கிடையாது. அப்படி இருக்கும்போது என்ன விஷப்பரிச்சைன்னு தெரில. ஆனால் ரெண்டு நாடுமே ஹவுதியோட ஆளில்லா விமானத்தை 2 நாள் கேப்பில் மாற்றி மாற்றி வீழ்த்திட்டாங்க. இப்போ வீழ்த்தினது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா அந்த பகுதிக்கு ஆஸ்திரேலியாவை ரோந்துக்கு கூப்பிட ஆரம்பிச்சிருக்கு. ஆஸ்திரேலியா மட்டும் கிடையாது, கூட்டணி நாடுகள் எல்லாரையும் களத்தில் இறக்கி விட தயாராகிருச்சு. இனிமேல் இவர்கள் கண்ணில் மண்ணை தூவிட்டு பெரிய அளவில் ஒரு தாக்குதல் நடத்த முடியுமான்னு கேட்டால் வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஹவுதி சைடு இருந்து இனிமேல் இஸ்ரேலுக்கு பெரிய தொந்தரவு கொடுக்க முடியாதுங்கிறது இப்போவே தெரிஞ்சு போச்சு. சரி, இந்த கப்பல்களை கடத்துகிற விஷயம் அதுக்கும் வாய்ப்பு கிடையாது. அதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறது நல்லாவே தெரிஞ்சு போனனால்தான் கப்பல்களை சிறப்பிடிக்காமல் தாக்க ஆரம்பித்தாங்க. இப்போ அந்த தாக்குதலும் நடத்த முடியாத ஒரு சூழ்நிலையை அமெரிக்கா ரொம்ப தெளிவாக வேகமாக உருவாக்கிருச்சு. இஸ்ரேலுக்கு ஒரு திசையை கிளியர் பண்ணி விட்டுருச்சு. இப்படி தன் நண்பனுக்காக பல விஷயத்தை இறங்கி செஞ்சாலும் நண்பர்களுக்குள்ள சண்டையும் இருக்குது. ஏன் அப்படின்னா போரை நிறுத்தணும் அப்படின்னு அழுத்தம் எல்லா பக்கத்தில் இருந்து வருது. இஸ்ரேலுக்குள்ளேயே, அதாவது பெஞ்சமின் நெத்தன்யாவுக்கு எதிராகவே பெரிய அளவு போராட்டங்கள் இருக்குது. எதுக்கு அப்படின்னா இந்த யுத்தத்தில் பணைய கைதிகளை மீட்கிறத விட்டுட்டு யுத்தத்தை கொண்டு போகிறதுலே தீவிரமாக இருக்கார் அப்படின்னு சொல்லி பெரிய அளவில் அவருக்கான எதிர்ப்பு இருக்குது. அந்த எதிர்ப்பு ஒவ்வொரு நாளும் இஸ்ரேல் படைகள் வெற்றியை நோக்கி தான் போகுது. அப்படி இருந்தும் ஒவ்வொரு இடத்துலையும் இஸ்ரேல் வீரர்கள் இறக்கும்போது அந்த வெற்றி அவர்கள் கண்ணுக்கு தெரியதே இல்லை. அதுக்கு நேர்மாறாக மொத்த படை நடவடிக்கை தப்பு அப்படிங்கிற அந்த ஒரு பர்டிகுலர் ஜோனுக்குள்ளே போய் இஸ்ரேல் மக்கள் உட்கார்றாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா பெஞ்சமின் நெத்தன்யாகு மீது உள்ள அதிருப்தி தான். அந்த அதிருப்தி தான் இப்படி பல்வேறு விஷயங்களில் வெளியாகுது. சின்ன சறுக்கல் கூட பெருசாக தெரியுது. அது போக இப்போதைக்கு முழு கவனமும் ஆட்களை மீட்டு வரதில் தான் இருக்குது, தாக்குதலில் கிடையாது. அதே மாதிரி இந்த தாக்குதலுக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரியாதனால தான் இந்த குழப்பம் வருது. மற்றபடி இது இறுதி வெற்றியில் கடந்து போகும் அப்படின்னு சொல்லி தான் இஸ்ரேல் அரசாங்கம் தெரிவிச்சிருக்கு. இது அந்த நாட்டு மக்கள்களுக்கு மட்டும் கிடையாது, கூட்டணி நாடுகளுக்கும் இதைத்தான் தெரிவிச்சிருக்காங்க. இதை தெரிவிக்கும் போதே நாள்தோறும் எல்லா பக்கத்துல இருந்து அழுத்தம் வரனால பெஞ்சமின் நெதன்யாகு ரெண்டு முடிவு எடுத்தார். ஒன்று, போய் இராணுவத்துக்கிட்ட பேசிட்டார், இறுதி வரை நம்ம போராடுவோம், ஹமாஸை ஒழிக்கிற வரை இந்த யுத்தம் நிற்கவே போகிறதில்ல, முழு அளவில் இறங்கி தாக்குங்க அப்படின்னு சொல்லி போய் பெரிய அளவில் ஒரு ஸ்பீச்சை கொடுத்துட்டு வந்த ஜோர்லையே ஒட்டு மொத்தமாக இஸ்ரேலியர்களுக்கு பிரச்சனை, வாழ்கிறக்கே பிரச்சனை. எப்போ எவன் தாக்குவான் அப்படின்னு சொல்லி தினமும் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. இன்னொரு அக்டோபர் 7 நடக்காமல் தடுக்கிறேன் தடுக்கிறேன்னு ராத்திரி பகலாக கண்முழிக்க முடியாது. அதனால் இறுதி வரையும் நாங்கள் போராடுவோம், ஹமாஸை ஒழித்து கட்டுற வரையும் போராடுவோம். நட்பு நாடுகள் வந்தால் அவர்களோட உதவியோடு சேர்ந்து போராடுவோம், அப்படி இல்லை அப்படின்னா நாங்கள் தனியாகவே போராடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது அழுத்தம் கொடுக்குற நாடுகளுக்கு ஒரு எதிர்ப்பை காட்டுற விதம் தான். ஆனால் அமெரிக்காவோட துணை இல்லாமல் இஸ்ரேலால் முன்னேற முடியுமான்னு கேட்டால் வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறதான். எப்படி உக்ரைனுக்கு அமெரிக்கா துணை இல்லாமல் உக்ரைனால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாதோ, இஸ்ரேலுக்கும் அதே நிலைமை தான். என்ன இங்கே ஒரு 4-5 அடி எடுத்து வச்சிடலாம், அவ்வளவுதான் வித்தியாசமே ஒழிய நீ வந்தாலும் வராட்டி நான் போவேன் அப்படிங்கிற சொல்கிற அளவுக்கு இஸ்ரேல் இல்லை. இஸ்ரேல் மட்டும் இல்லை, உலகத்தில் எந்த நாடும் இல்லை. அமெரிக்கா ரஷ்யாவை தவிர மற்ற எல்லா நாடுகளும் ஏதோ ஒரு வகையில் சில நாடுகளை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கணும் பெரிய அளவுலையே. இந்த ரெண்டு நாடுகள் மட்டும் இந்த ஒரு விஷயத்தில் எவன் வந்தாலும் வராட்டியும் ஒரு சின்ன கூட்டத்தை வெளியில் ஆதரவுக்கு வச்சுட்டு அந்த நாட்டுக்குள்ளே இறங்குற அளவுக்கு அவர்களுக்கு பொருளாதார பலம் இருக்குது. முக்கியமான தேவைகள் உள்நாட்டிலே கிடச்சி போயிடும். ப்ரொடக்ஷனை மாஸ்காக ப்ரொடியூஸ் பண்ணி களத்துக்கு கொண்டு வர முடியும். இந்த மாதிரி ஒரு பேக்கப் இருக்கிறனால அவர்கள் தப்பிச்சு போயிடலாம். இந்த மாதிரி வீர வசனத்தை பேசலாம். இஸ்ரேல் பேசுகிறது கொஞ்சமாச்சும் இந்த அழுத்தத்தை குறைப்போம், ஒரு 4 நாளைக்காச்சும் இந்த அழுத்தத்தை குறைப்போம், அதுக்குள்ளே எவனாச்சும் சிக்கிறானா பார்ப்போம் அப்படிங்கிறதான். ஆனால் இஸ்ரேல் இவ்வளவு வேகமாக போகுது. இந்த பக்கம் கூட்டணி நாடுகள் அப்படியே ஒலண்டுக்கிட்டு இருக்காங்க. யார்? இஸ்ரேலோட கூட்டணி நாடுகள். அந்த பக்கம் ஹமாஸோட கூட்டணி நாடுகள் வாயே திறக்கிறது இல்லை. ஃபஸ்ட்டு தான் கொஞ்ச நாளைக்கு ரொம்ப ஆக்ரோஷமாக போரை நிறுத்தணும் அப்படின்னாங்க. அடுத்து எமர்ஜென்சி மீட்டிங்கெல்லாம் வச்சாங்க. சவுதி வச்சுச்சு, துருக்கி வச்சுச்சு, ஜோர்டான் வச்சுச்சு, இந்த மாதிரி எல்லா நாடுகளும் வச்சாங்க. அமெரிக்கா 2-3 தாட்டி எல்லா நாடுகளுக்கும் விசிட் அடித்தாங்க. அமெரிக்காவில் உள்ள எல்லா ஹெவி வெயிட்ஸும் ஒரு விசிட்டை போட்டுட்டு ஓரமாக போய் உட்காந்துட்டாங்க. அந்த விசிட் போட்டதோட விளைவோ என்னவோ அரபு நாடுகள் ஒட்டு மொத்தமாக ஒரு சைலண்ட் மோடில் தான் இருக்காங்க. பெரும்பாலும் எந்த கருத்தையும் சொல்கிறதே இல்லை. அவர்கள் அப்படி சொல்கிறதில்ல. ஹமாஸ் இயக்கம் இப்போ ஒரு கருத்து சொல்லியிருக்கு. என்ன அப்படின்னா, காசா நிலப்பரப்பில் எங்களை இல்லாமல் எதுவும் செய்ய முடியாது, எங்களை அப்புறப்படுத்திட்டு அங்கே ஒரு அரசாங்கத்தை உருவாக்க முடியாது, அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் அது ஒரு பகல் கனவு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏறக்குறைய ஹமாஸ் ஒரு தோல்வி முகத்தில் இருக்குது அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சிருச்சு. இஸ்ரேல் இராணுவத்தால் எவ்வளவு போராடினாலும் ஒன்றும் அந்த நிலப்பரப்பில் செய்ய முடியாது. இது மிகப்பெரிய தோல்வி, இஸ்ரேலுக்கு நாங்கள் மிகப்பெரிய அளவில் செலவை இழுத்து விட்டோம், இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் விட வேண்டிய நேரம். ஆனால் விடுற அளவுக்கு அங்கே சூழ்நிலை இல்லை. ஏறக்குறைய இவர்களை தூக்கி வீசிட்டு வேறு ஆட்களை வச்சு அந்த நிலப்பரப்பை கண்ட்ரோல் எடுத்துருவார்களோ அப்படிங்கிற அச்சம் ஹமாஸுக்கே வந்துருச்சு. அதனால தான் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட். இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்ததுக்கப்புறம் எல்லாருக்குமே புரிஞ்சிருச்சு அக்டோபர் 7 ஏன் ஹமாஸ் தாக்குதலை ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு. காரணம், அக்டோபர் 7க்கு முன்னாடி காசா பகுதியோ கான் யூனிஸ் பகுதிக்குள்ளேயே இஸ்ரேல் இராணுவம் நுழையும் அப்படின்னு சொல்லியிருந்தா யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. மிகப்பெரிய உயிர் சேதம் இஸ்ரேல் இராணுவத்துக்கு வரும், அதனால் அவர்கள் தரை வழியாக முன்னேற மாட்டார்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய பிம்பம் இருந்துச்சு. அந்த பிம்பம் இப்போ உடைச்சு சுக்கு நூறாக ஆயிடுச்சு. அது ஒரு பெரிய பிம்பம்னு மற்ற எல்லாருக்கும் தெரியாது, ஆனால் நல்லாவே ஹமாஸ் இயக்கத்துக்கு தெரியும் நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாது அப்படின்னு. அப்படி இருந்தும் அக்டோபர் 7 ஏன் தாக்குதல் நடத்தினார்கள் அப்படிங்கிற கேள்விக்கு மேக்ஸிமம் இன்னைக்கு நிலைமைக்கு ஒரு பதில் தான் இருக்கும். கொஞ்ச நாளைக்கு நிம்மதியாக தன்னோட அணு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈரான் மேற்கொள்ளலாம். யாருக்கு தெரியும், அணுகுண்டை கூட களத்துக்கே கொண்டு வரலாம். அந்த அளவுக்கு ஒரு டைம் இப்போ ஈரானுக்கு ரொம்ப ஃப்ரீயாக கிடச்சிருக்கு. இஸ்ரேலுக்கு முழு கவனமும் காசா பகுதிக்குள்ளேயே இருக்குது. ஒருவேளை இதுக்காக கூட அக்டோபர் 7 தாக்குதலை தொடங்கி இருக்கலாம் அப்படின்னு பார்க்கப்படுது. காரணம், அக்டோபர் 7க்கு அப்புறம் ஹமாஸ் அடைஞ்சது ஒன்றுமே இல்லை, ஒரு மைலேஜும் இல்லை, ஆட்கள் ஒரு ஆட்களையும் கூட்டிகிட்டு வரலை, எந்த ஒரு மைலேஜும் இல்லை. சொல்லப்போனால் ஹமாஸ் இயக்கத்தோட எதிர்காலம் பெரிய கேள்விக்குறியாயிருச்சு. அப்படி இருக்கும்போது இப்படி ஆரம்பித்ததுக்கான காரணம், இன்றைக்கி தேதிக்கு ஈரானை பேக்கப் பண்ணுறதுக்கு ஹமாஸ் பெரிய அளவில் ஒரு விலை கொடுத்துருக்கு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.